அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.03.2024 புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், சுகம் தரும் நல்ல நாள். உங்களது ஒரு ஆசை இன்று நிறைவேறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் புதிதாக ஒரு பணி உங்கள் மீது சுமத்தப்படும். அதிகமான ஒரு சுமை உங்கள் மீது ஏற்றப்படும். சற்று கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். எடுத்த முயற்சி வெற்றி பெறும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அல்லது உங்களது ஒரு முயற்சி செய்து முடித்த பின் தேவையற்றதாக தெரிய வரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பண தேவை இன்று பூர்த்தியாகும். திடீரென்று ஏற்படுகிறது ஒரு பண தேவை. அந்த பண தேவை ஒரு சிறிய முயற்சிக்கு பின் சரியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவ்வளவுதான் செலவாகும் என்று நீங்கள் கணித்திருந்த தொகையை விட அதிகமான தொகை செலவாகும். அந்த அதிகமான தொகையை புரட்டுவதற்கு நீங்கள் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் மீது சுமத்தப்படும் நாளாக இது காட்டுகிறது. உங்களுக்கு சம்பந்தமில்லா ஒரு விஷயத்தில் இன்று நீங்கள் சம்பந்தப்படுத்தப்படுவீர்கள். எச்சரிக்கை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக இருக்கும் நாள் இந்த நாள். வீண் செலவீனங்கள் இன்று ஏற்படலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று ஆகும் செலவுகள் சுப செலவாக மாறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் நாள். செய்த வேலையில் திருப்தி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு, மிக குறைவு என்று காட்டுகிறது. எனவே முன்னெச்சரிக்கையாக ஒரு சில செயல்களை புத்திசாலித்தனமாக செய்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செட்டியார் மிடுக்கா சரக்கு மிடுக்கா என்று சொல்லுவார்கள். செட்டியாரும் மிடுக்கு சரக்கும் மிடுக்கு என்றால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை உண்டு, நல்லபடியாகத்தான் செய்து முடித்தீர்கள். நியாயமான வரவு வந்ததா என்றால் அதுதான் இல்லை. இந்த குறையுடன் இன்று நீங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நற்பணியை நல்ல விதமாக நீங்கள் செய்து முடித்து ஒரு நற்பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது அடுத்தவர் கண்களுக்கு தெரியாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்று நீங்கள் விளம்பரப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாள் இந்த நாள். சந்திப்பதையும் தவிர்க்க முடியாது, சமாளிப்பதையும் விட்டுவிட முடியாது. சற்று புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கையாளும் ஒரு புது முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும். வேடிக்கை என்னவென்று சொன்னால், உங்களை தவிர மற்றவர்கள் யாரும் இந்த வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அத்தகைய வெற்றி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு விஷயங்களில் ஒரு கவனம் வேண்டும். தேவையில்லா மன விரிசல் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லாமே சுமூகமாக முடிகின்றன. உறவாகட்டும், உறவுகளால் ஆகும் காரியமாகட்டும், எல்லாமே சுமூகமாக முடிகின்றன. நல்ல நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு நஷ்டம் கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் தவிர்த்து விடுங்கள் அதனை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி இன்று உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செயலை செய்கிறோம், அது மகத்தான வெற்றியை பெறுகிறது. அந்த வெற்றி பெற்றதற்கு இணையாக நல்ல பெயர் கிடைத்தால்தானே நமக்கு நிம்மதி. அதுதான் சரிவர கிடைக்கவில்லை இன்று. நல்லபடியாக செய்து வெற்றி பெற்று என்ன, எனக்கொன்றும் இல்லையே என்று நீங்கள் அங்கலாய்க்கும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செயல்கள் போற்றப்படும். ஒரு உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.